பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு ஈரோடு இடைத்தேர்தல் களம் வெல்லும் நாம் தமிழர் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். இன்று மாலையோடு ஈரோட்டினுடைய இடைத்தேர்தல் இறுதிக்கட்ட பரப்புரை முடிவடைகிறது. இன்னும் சொல்லப்போனால் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு, எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு ஈரோடு களத்தில் நின்றவர்கள் யார் வெல்லப் போகிறார், வென்றார்கள் என்பது குறித்து முடிவுகள் வந்துடும். இந்த ஈரோடு இடைத்தேர்தல் களத்தில் நாம் தமிழர் கட்சி வெல்லப் போகிறதா, அது வாங்கிய வாக்கு சதவீதங்கள், வாக்குகளின் எண்ணிக்கை என்ன, இது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். என்னவாக இருக்கும் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல் தமிழகத்தினுடைய முக்கிய பிரதான ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுக போட்டியிடுகின்றது. திமுகவினுடைய எதிர் திசையில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகள் அனைத்தும் இந்த இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருச்சு, நாம் தமிழர் கட்சியை தவிர. சரி, இடைத்தேர்தலை வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் புறக்கணிச்சிச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும் முன்னே இன்று மாலையோடு முடிவடைந்த தேர்தல் பிரச்சாரத்தின் அடிப்படையில் பார்த்தால் எதிர்க்கட்சிகள், நாம் தமிழர் கட்சியை தவிர்த்த எதிர்க்கட்சிகள் மட்டும் வந்து புறக்கணிக்கலை. இந்த ஊடகங்கள், முக்கியமாக காட்சி ஊடகங்கள் என்று சொல்லக்கூடிய காட்சி ஊடகங்கள் அனைத்தும் எல்லா ஊடகங்களும் புறக்கணிச்சிருச்சு என்று சொல்லணும். அது எதற்காக புறக்கணிச்சு, எப்படி புறக்கணித்தது என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல் இந்த தேர்தல் இடைத்தேர்தல் காலத்தை வந்து புறக்கணித்தது இல்லையா, அது முக்கியமான கட்சிகள் அதிமுக, இன்னும் சொல்லப்போனால் அந்த பா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள், அதிமுகவினுடைய கூட்டணி கட்சிகள், இன்னும் வந்து புதுசாக கட்சி தொடங்கி நான் வந்து ஒரே ஒரே தேர்தலில் வந்து தமிழகத்தினுடைய முதல்வர் ஆயிடுவேன்னு சொல்லுகின்ற அந்த கட்சிகள், இந்த கட்சி எல்லாமே வந்து புறக்கணித்தது. சரி, கட்சி தலைவர்கள் வந்து புறக்கணித்து விட்டார்கள், நாங்கள் இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு கடிதம் எழுதி விட்டுட்டாங்க. ஆனால் கட்சியினுடைய தொண்டர்கள், அதாவது வாக்காளர்களாக இருக்கின்ற அந்த கட்சியை சேர்ந்த வாக்காளர்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறாங்களா? அவர்களுடைய வாக்கு எங்கே போக போகிறது? அவர்களை நெறிப்படுத்த வேண்டிய கடமை யாருக்கானது என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி தேர்தல் பரப்புரை, அது வாங்க இருக்கின்ற வாக்கு சதவீதம், பெற இருக்கின்ற வெற்றி, இது குறித்து பேசுவதற்கு முன்னாடி இந்த ரெண்டு கேள்விகள் இருக்கு இல்லையா, எதற்காக ஊடகங்கள் இடைத்தேர்தலை வந்து புறக்கணித்தது என்பது குறித்தும், அதே போல் இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்த கட்சிகளினுடைய வாக்காளர் அந்த கட்சிக்குன்னே உள்ள ஓட் பேங்கர்ஸை வந்து என்ன செய்ய போகிறாங்க என்பது குறித்தும் நம்ம பேச பேசிடுவோம். குறிப்பாக வந்து இந்த இடைத்தேர்தலில் வந்து புறக்கணித்தது ஆளுங்கட்சி வந்து சரியாக இந்த தேர்தலை நடத்தாது, இந்த தேர்தலில் எப்படியா இருந்தாலும் ஆளுங்கட்சி வந்து அராஜக போக்கை வந்து கையாளும், இப்படியான இப்படியான பார்வை வந்து இருந்த பொ பொழுது வந்து முக்கியமான கட்சிகளாக இருக்கின்ற அஇஅதிமுக, அதனுடைய கூட்டணி கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் சொல்லப்போனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள், இன்னும் சொல்லப்போனால் தமிழக வெற்றி கழகம், இது போன்ற கட்சியெல்லாம் வந்து புறக்கணிச்சிருச்சு. புறக்கணிச்சது மட்டும்தான் அப்படின்னு சொன்னால் சரி, புறக்கணிச்சா இன்னும் களம் வந்து சூடாகும். ஏன்னா ஒன் டு ஒன், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது, அதே போல் அதை எதிர்த்து களத்தில் நாம் தமிழர் கட்சி நிற்கின்றது. அப்போ வந்து ஒன் டு ஒன் போட்டி போட்டி இருக்குது. இந்த ஒன் டு ஒன் போட்டியில் வந்து யாருக்கு மக்கள் வாக்கு செலுத்தணும், யார் சரியானவங்க, எதிர் எந்த காலத்தில் யார் வந்து சரியாக நின்றுருக்கிறாங்க, இவங்க வந்து கடந்த காலத்தில் எத்தனை முறை வென்றிருக்கிறாங்க, என்னென்ன வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க, இவங்க என்னென்ன வாக்குறுதியை கொடுக்குறாங்க, இவங்க அதை செய்ய நிறைவேற்றுவதற்கு வாய் வாய்ப்பு இருக்குதா, இதெல்லாம் வந்து இந்த இடைத்தேர்தலினுடைய காட்சி ஊடகங்களுடைய பேசு பொருளாக மாற்றப்பட்டிருக்கணும். ஏன்னா நீங்கள் திரும திருமங்கலம் இடைத்தேர்தல் நடந்துச்சு, அந்த இடைத்தேர்தல் தொடங்குகின்ற காலம் முதல் முடிகின்ற காலம் வரை அது மட்டுமே பேசு பொருளாக இருந்தது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே ஈரோடு கிழக்கினுடைய கடந்த கால இடைத்தேர்தல், அதாவது ஈவி கே எஸ் இளங்கோவன் இறப்பதற்கு முன்னாடி அவர் வெல்வதற்கான திருமகன் ஈவேரா இறந்த பிறகு நடந்த இடைத்தேர்தல் முக்கியமான பேசு பொருளாக இருந்தது. எல்லா நாளும் டிபேட் இருக்கும், எல்லா நாளும் வந்து இது வந்து எதற்காக இவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும், இவர்களுக்கான வாக்கு செலுத்த வேண்டிய அவசியம் என்ன, நோக்கம் என்ன, இப்படி பல்வேறு தலைப்புகளில் எல்லா காட்சி ஊடகங்கள்லையும் வந்து இது பேசு பொருளாக ஆக்கி கொண்டே இருக்கும். எது இந்த இடைத்தேர்தல் செய்திகள். கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஓட்டு கேட்கும் பொழுது நடந்த சண்டை, அடிபுடி தன் சண்டை, இதெல்லாமே வந்து பேசு பொருளாக இருந்துச்சு. அதே போல் கடந்த இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வைத்த ஒரு வரலாற்று பதிவு வந்து திரித்து அதுவும் பேசு பொருளாக இருந்துச்சு. அந்த பேசு பொருளுக்கான பல்வேறு டிபேட் நடந்துச்சு. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் இந்த காட்சி ஊடகங்கள் எதையுமே வந்து விவாத பொருளாக்கலை, இடைத்தேர்தல்னு ஒன்று நடக்குதான்னே காமிக்கலை, இடைத்தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன பண்ணுதுன்னே காமிக்கல. நான் சரி திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுமே பண்ணலை, ஒன்றுமே பண்ணலைங்கிறது என்னென்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் பின் கதவை தொடர திறந்து கொண்டு போய் பணத்தை பட்டுவாடா பண்ணதை தாண்டி ஒன்றுமே பண்ணலை. சரி, நாம் தமிழர் கட்சி களத்தில் நிற்கிது, இந்த நாம் தமிழர் கட்சி வந்து சுறுசுறுப்பாக அந்த களத்தில் நிற்கிது, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து களத்திலே நிற்கலை, பின்கதவு வழியாக உள்ளுக்கு போகுது அப்படின்னு எந்த ஒரு பதிவையும் இந்த ஊடகங்கள் பதிவு பண்ணலை. இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? ஏன்னா நீங்கள் சொல் நான் சொல்கிற மாதிரி வந்து திருமங்கலம் இடைத்தேர்தல், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆர்கே நகர் இடைத்தேர்தல், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தல், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெகு சமீபத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், எல்லா இடைத்தேர்தலையும் எல்லா நாட்கள்லையும் பரபரப்பாக செய்தியை வெளியிட்ட இந்த காட்சி ஊடகங்கள் இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் ரொம்ப மௌனமாக இருக்கிறதோட இருந்ததோடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கிட்ட இருந்து வந்த ஒரு முக்கியமான சமிக்கை. என்ன சமிக்கைன்னா, இந்த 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 இடைத்தேர்தலை வந்து எந்த காட்சி ஊடகங்கள்லையும் நீங்கள் பல ஒளிபரப்பாதீங்க, இதை வந்து பேசு பொருளாக ஆக்காதீங்க. இப்படி நீங்கள் பேசு பொருளாக ஆக்குனீங்கன்னா என்ன வேண்டி பேச வேண்டி வரும் அப்படின்னு சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி என்று பேச வரும். இது அந்த கட்சிக்கு நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய விளம்பரமாக அமைந்துவிடும். நீங்கள் பேசாமல் இந்த இடைத்தேர்தல் செய்திகளை பேசாமல் இருப்பதற்கு உங்களுக்கு இவ்வளோ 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 சாப்பாடு, நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, அந்த இடைத்தேர்தலை பற்றி நீங்கள் பேசிடாதீங்க, இதுதான் செய்தி. இதை தாண்டி வேற என்ன காரணமாக இருக்க முடியும்? இந்த இடைத்தேர்தல் செய்திகளை, அதாவது களத்தில் முந்துகிறதா நாம் தமிழர், நாம் தமிழர் மண்ணக்கேவ போகிறதா, திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்து வெற்றி பெறப் போகிறதா, வேட்பாளர் களத்தில் என்ன செய்தார், எதற்காக திமுக வெல்ல வேண்டும், எதற்காக நாம் தமிழர் வெல்ல வேண்டும், இப்படி பல்வேறு தலைப்பை வச்சு ஒவ்வொரு நாளும் விவாத பொருளாக ஆக்கியிருக்கலாம். இவங்க எதையுமே பண்ணலை, எதையுமே பண்ணலை. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு முறை பேசும் பொழுது, உங்கள்கிட்ட இருக்கிறது வெங்காயம், என்னகிட்ட இருக்கிறது வெடிகுண்டு அப்படின்னு பேசுனதை அந்த கட்டிங்கை எடுத்து சீமான் வந்து தீவிரத்தை தூண்டுகிற அளவில் பேசிவிட்டார், அவர் மேலே நாலு வழக்கு போடு, இதை தான் பண்ணாங்க. இப்போ இவங்க ஏன் இதை பேசலை, காட்சி ஊடகங்கள் முக்கியமாக இதை ஏன் பேசலை அப்படின்னு நம்ம உள் நோக்கி ஆராய்ந்தோம்னா, அறிவாலயத்திலிருந்து வந்த பிரியாணியை சாப்பிட்டுட்டு படுத்துட்டானுங்க. காரணம் என்னென்னா, ஈரோடு இடைத்தேர்தலினுடைய அந்த செய்திகளை ஒளிபரப்பும் பொழுது திமுக என்கின்ற அந்த இடத்துல வெர்சஸ் நாம் தமிழர் கட்சி என்று போட வேண்டி வரும், எழுத வேண்டி வரும். அதை வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் விரும்பலை. அதனால் என்ன அதனால் என்ன இவங்க பிரியாணி சாப்பிட்டுட்டே இருந்துட்டாங்க. இவங்க நேர்மையான ஊடகங்கள், இவங்க சனநாயகத்தின் நான்காவது தூண், ஒரு மயிரும் இல்லை அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு. அடுத்ததாக இந்த இடைத்தேர்தலை புறக்கணித்த பெருந்தலைவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, பெருந்தலைவர்கள் அஇஅதிமுக, அதன் பிறகு அதன் கூட்டணியில் இருக்கின்ற பல்வேறு கட்சிகள், அப்புறம் இந்த யார் நம்ம பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கின்ற நம்ம இந்த யார் பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னும் பல்வேறு கட்சிகள், புதுசாக வந்திருக்கிறார் இல்லையா தமிழக வெற்றி கழகம், இவங்க எல்லாமே வந்து நாங்கள் வந்து இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம். ஒரு வாதத்துக்கு ஈரோடு கிழக்கில் மொத்த வாக்காளர்களினுடைய எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் லட்சம். போன முறை வந்து ஈவிகேஎஸ் இளங்கோவன் வந்து வாங்கின வாக்குகள் வந்து ஒரு லட்சம் அப்படின்னு சொன்னது. அதுக்கு முன்னாடி வந்து திருமகன் ஈவேரா வா வெற்றி பெறும் பொழுது வாங்கின வாக்குகள் வந்து வெறும் அறுபதாயிரம் வாக்குகள் தான். என்ன பல்முனை போட்டி இருந்தது. அப்போ அதன் பிறகு இது ஆளுங்கட்சி என்கின்ற ஒரு உயர்நிலைக்கு போயிட்டு அந்த பல்வேறு போட்டிகள் இருந்த பொழுதும் இது வந்து நிறைய நோட்டுகள் ஆறாயிரம் ரூபா மூணு தடவை ஆறாயிரம் ரூபா கொடுத்து இந்த வாக்குகளை வாங்கிருச்சு. இப்போ நம்ம அதெல்லாம் கடந்த காலத்தை விட்டுடுங்க. இப்போ அதாவது திருமகன் ஈவேரா வந்து வெற்றி பெறும் பொழுது இதே காங்கிரஸ் கூட்டணியில் நின்று தான் வெற்றி பெற்றார். அப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணியினுடைய வெற்றி வந்து அறுபதாயிரம் ரூ அறுபதாயிரம் வாக்குகள் தான் அவங்க வெற்றி பெற்றதுக்கு இன்னொரு வேட்பாளர் தோற்றுறதுக்கும். அப்போ அறுபதாயிரம் வாக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு. இந்த ஒரு ரெண்டே கால் லட்சம் வாக்காளர்களில் ஒரு ரெண்டு லட்சம் வாக்குகள் பதிவாகும்னு வச்சுக்குவோம். இந்த ரெண்டு லட்சம் வாக்குகள் பதிவாகும் பொழுது அறுபதாயிரம் வாக்குகளை போனால் மீதி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள். இப்போ கொஞ்சம் கூடுதலாகவே திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதிகபட்சம் போனீங்கன்னா அறுபதாயிரம்ங்கிறது வந்து ஒரு எண்பதாயிரம் வாக்குகள்னு வச்சுக்கோங்க. எண்பதாயிரத்தை போக மீதி இருக்கின்ற ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளும் இன்னும் பிற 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 கட்சிகள், அதில் அதிமுக அடங்கும், அதில் தேமுதிக அடங்கும், அதில் பாமக அடங்கும், அதில் பாஜக அடங்கும், அதில் நாம் தமிழர் அடங்கும். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் கடந்த தேர்தலில் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். பதினஞ்சாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு என்று இண்டிவிஜுவல் ஓட் பேங்க் அப்படின்னு சொல்ல சொல்லிட்டு போனோம்னா இப்போ ஒரு பத்தாயிரத்தை நம்ம கூடுதலாக போட்டுக்குவோம். அப்போது இன்னும் சொல்ல போனால் இப்போ பத்தாயிரம் கூடுதலாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தி அஞ்சாயிரம் வாக்குகள் நாம் தமிழர் கட்சியினுடைய ஸ்டாண்டர்ட் ஓட் பேங்க் அப்படின்னு வச்சுக்குவோம். மீதி எவ்வளவுன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தில் இருபத்தஞ்சாயிரம் போணுச்சுன்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் வாக்குகள். இந்த தொண்ணூத்தஞ்சாயிரம் வாக்குகளில் தான் நம்ம இவங்க இதில் வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கு கரெக்டான, அதாவது மிகச்சரியான இதுக்கு துல்லியம் கிடையாது, ஒரு மேம்போக்கானதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தொண்ணூத்தஞ்சாயிரம் வாக்குகளில் இந்த தொண்ணூத்தஞ்சாயிரம், ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் திருவ திருமகன் ஈவேரா களத்தில் நின்ன பொழுது என்ன கூட்டணியில் இருந்துச்சோ அதே கூட்டணியில் தான் இப்பொழுது நிற்கிது. அப்போது அதே ஓட் பேங்கில் உள்ள கூட்டணி கட்சிகளினுடைய ஓட்டை தான் அது வாங்கியிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கு வந்துச்சுன்னா இப்போ தொண்ணூத்தஞ்சாயிரம் வாக்குகளுக்கும் யார் பொறுப்பு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர் திசையில் இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் புறக்கணிப்பை தன்னோடு வைத்து கொண்டதா, கீழே இருக்கின்ற அஇஅதிமுக தொண்டர்களுக்கு சொல்லியிருக்குதா? அதே போல் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தேர்தல் புறக்கணிப்பை தன்னோடு வைத்து கொண்டதா, கீழே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு சொல்லியிருக்குதா? அதே போல் பாமக, அதே போல் இந்த இவங்க புதுசாக வந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் ஓட் பேங்க் இருக்குதா அப்படி இல்லையா அப்படிங்கிறத இந்த தேர்தல் நிர்ம தீர் தீர்மானிக்க இருக்குது. ஏன்னா இப்போது அஇஅதிமுகவினுடைய ஒற்றை கொள்கை முழக்கம் அப்படி என்ன முழக்கம்னா திமுகவை வீழ்த்துவது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வீழ் எண்ணம் திமுகவை வீழ்த்துவது, புதுசாக வந்திருக்கின்ற தாவேக்காவினுடைய எண்ணம் திமுகவை வீழ்த்துவது, இன்னும் வந்து அஇஅதிமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளினுடைய எண்ணம் திமுகவை வீழ்த்துவது, இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியும் கட்சியினுடைய எண்ணம் திமுகவை வீழ்த்துவது. அப்போது திமுகவை வீழ்த்துவதற்கு எண்ணம் கொண்டா மட்டும் போகாது, களத்தில் நிற்கணும். அப்போ களத்தில் நாம் தமிழர் கட்சி நிற்கிது, உங்களால் நிற்க முடியல. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் என்ன செய்யணும்? இப்போது ஒவ்வொரு திமுக காரனும் இந்த தேர்தலில் வந்து நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடாட்டினாலும் பரவாயில்ல, சீமானுக்கு ஓட்டு போட்டுறாதீங்கன்னு ஆயிரம் ரூபாயை கொடுக்குறான்ல. இவங்க தேர்தலை புறக்கணித்தவங்க தன்னுடைய தொண்டர்களுக்கு என்ன அறிவுறுத்தல் செய்ய போகிறாங்க? நீங்கள் தயவு செய்து இந்த காணொலி பதிவை பார்க்குறவங்க இந்த பகுதியை மட்டுமாவது மற்றவர்களுக்கு நீங்கள் பரப்பும்படி நான் வேண்டுகிறேன். ஏன்னா இப்போ குறிப்பாக ஈரோடு இடைத்தேர்தலில் வாக்களிக்க போகின்ற அஇஅதிமுக, அந்த அஇஅதிமுகவினுடைய கூட்டணி, இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக, இன்னும் சொல்லப்போனால் அந்த கூட்டணியில் இருக்கின்ற இவங்க யார், கூட்டணியில் இல்லாத நம்ம புதுசாக வந்தவங்க, இவங்க எல்லாம் தன்னுடைய வாக்காளர்கள் இவங்க தான், இதுதான் என்னுடைய ஓட் பேங்கு, இங்கே பார்த்தியா அறுபதாயிரத்துக்கு மேலே போலாகலை, ஒரு லட்சத்துக்கு மேலே போலாகலை, மீதி இருந்தவன்லாம் என்னோட வாக்காளர்கள், நாங்கள் தேர்தலை புறக்கணிச்சதுனால அவனும் புறக்கணிச்சிட்டான் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு புள்ளி விவரத்தை நீங்கள் காட்டப் போகிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இல்லை உங்கள் அத்தனை பேரினுடைய பொது நோக்கம் திமுகவை வீழ்த்துவது, ஆனால் நீங்கள் நோக்கத்தோடு இருக்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு நோக்கத்தோடு மட்டுமல்லாமல் களத்திலும் நாம் தமிழர் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. உங்களுடைய வாக்காளர்கள் இருக்கு இல்லையா, உங்களுடைய அஇஅதிமுக கூட்டணியை மற்றும் எல்லா கட்சியும் உங்களுடைய வாக்காளர்களை இந்த ஒரு தேர்தலிலாவது எந்த நிபந்தனையற்ற ஆதரவு என்ற முறையில் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளை இதை நீங்கள் ஏற்றுக்கவும் வேணாம், நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு கொள்கை கோட்பாடுகளை சொல்லித்தரவும் வேணாம். ஆனால் இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் அஇஅதிமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள், பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகள், அதே போல் புதுசாக வந்திருக்கிற கட்சிகள், இவங்க எல்லாரும் உங்களுடைய என்னுடைய ஓட்டு இதுதாங்கன்னு காமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக வாக்களிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இல்லைங்க நாங்கள் தேர்தலை புறக்கணிச்சிட்டோம், என்னுடைய தொண்டர்கள் எல்லாம் யார் பன்னடி போனாலும் சரி, யாருக்கு வாக்கு செலுத்தினாலும் போ போனாலும் போகுது அப்படின்னு விடுறது பேர் கட்சியினுடைய தலைமை அழகா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதனால இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அஇஅதிமுக ஓட்டை அந்த மாவட்ட செயலாளர்கள் அங்கங்கே போய் திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சுருங்க, எங்களுக்கு போடாட்டினாலும் பரவாயில்ல, உங்கள் ஆட்களை ஓட்டே போட ஓட விடாமல் பார்த்துக்கோங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த ஒரு முறை ஓட்டு போடுங்க, நாங்கனாலும் உங்களுக்கு பாசமான எதிரியாக இருப்போம், சீமான் வந்து அஇஅதிமுகங்கிற கட்சி இல்லாமல் போயிடும், இந்த பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி தான் எதிர்கட்சிகள் தங்களுடைய அதாவது தங்களுடைய தேர்தல் புறக்கணிப்பை திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்குங்கிறது எதிர்கட்சி தலைவருக்கு தெரியாமல்லாம் இருக்காது. தயவு செய்து இந்த தேர்தலை நீங்கள் எப்படி பாருங்க, நீங்கள் தேர்தலை புறக்கணிச்சிங்கன்னா உங்கள் தொண்டர்கள் யாருக்கு விலை போகிறாங்க அப்படிங்கிறத பாருங்க, யாருக்கு விலை போகக்கூடாது என்பதை நீங்கள் அவங்களுக்கு அறிவுறுத்துங்க. இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலையும் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து, அதாவது பதினேழாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்த நாள் தொடங்கி இன்று வரை நாம் தமிழர் கட்சி களத்தில் எந்தவித சமரசமும் இன்றி மிக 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 முக்கியமான காலப்பகுதியாக இருக்கின்ற இந்த சூழலில் களத்தில் நின்று போராடிட்டு இருக்கின்றது இருக்கின்றது. நீங்கள் மொத்த ஈரோடு கிழக்கை பொறுத்தவரையிலையும் குறுக்கு நெடுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டரில் மொத்த தொகுதியையும் நம்ம அடக்கிடலாம். ஆனால் இந்த கிழக்கு மேற்கு அந்த தொகுதியை தொகுதியை பொறுத்தவரையிலையும் அண்ணன் சீமான் அவர்களினுடைய பரப்புரை மிக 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 முக்கியமாக அமைந்தது. அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஒரு இடைத்தேர்தலுக்காக அவர் பரப்புரை செய்தார் அப்படின்னெல்லாம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் பரப்புரையாகவே இது பார்க்கப்பட்டது. குறிப்பாக ஈரோடு என்கின்ற பொறுத்தவரையிலையும் என்பதை பொறுத்தவரையிலையும் பெரியார், ஈவேரா அவருடைய கோட்டை அப்படி இப்படின்னு சொன்னதை அந்த இடத்துல இந்த தேர்தலை வச்சு விட்டாங்க. பாவம் அந்த கோட்டையை அடித்து உடச்சி சுக்குநூறாக்கி அதை சவப்பட்டிக்குள்ளே அடக்குகின்ற அந்த சூழலில் வந்து அந்த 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 பிம்பத்தின் மீதான எல்லா வேலையும், இந்த பிம்பம் சுமந்திருந்த எல்லா புனிதங்களும் இந்த உண்மையான செய்திகள் வெளிப்படும் பொழுது இல்லாமல் போயிடுச்சு. இருந்த பொழுதும் தொடர்ச்சியாக காலையில் ஒரு தரம் ஒரு பரப்புரை, மாலையில் ஒரு பரப்புரை, பொதுக்கூட்டம், இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருந்தது. நாம் கண்ணுக்கு எதிராகவே நம்ம கண்ணுக்கு எதிராகவே பார்க்கிற செய்திகள் என்னென்னா, நாங்கள் ஓட்டு கேட்டுட்டு போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு சந்தில் நாலு பேர் குடுகுடுன்னு ஓடுவாங்க. அவங்க கையில் நோட்டு பேனா இருக்கும், நோட்டு பேனா டோக்கன் இது எல்லாமே இருக்கும். அப்போ என்னென்னா வெளிப்படையாகவே தேர்தல் ஆணையம் திறந்து விட்டுருச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து இந்த தேர்தல், இந்த இடைத்தேர்தலை நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, எவ்வளவு வேணாலும் காசு கொடுங்க, நாங்கள் கண்டுக்க மாட்டோங்கிற அளவுக்கு திறந்து விட்டுருச்சு. அதே போல் இந்த காட்சி ஊடகங்கள் இந்த காட்சிகளை பதிவு செய்யவே மறுத்துருச்சு. நீங்கள் ஒரு சில பாலிமர் தொலைக்காட்சி, news twenty four into seven இந்த இது மாதிரியான தொலைக்காட்சிகளை தவிர்த்து வேறு எந்த முக்கிய காட்சி ஊடகங்களும் அங்கு நடந்த பணப்பட்டுவாடா குறித்து பேசக்கூட இல்லை. அங்கு நடக்கிறது ஈரோட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இந்த ஊடகங்களை நகர்த்திட்டு வந்திருக்குது. இந்த சூழலில் தான் நாம் தமிழர் கட்சி களத்தில் முந்தி நிற்கின்றது. முன்பெல்லாம் வெறும் ஐநூறுரூவா கொடுத்து இந்த தேர்தலை கடத்திடலாம் அப்படின்னு நினச்சவங்க இன்று மாலை தகவலின்படி ஒரு வாக்குக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பேசப்பட்டு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா அஇஅதிமுக கட்சிக்காரர்களுக்கு மறைமுகமாக இந்த டோக்கன் பட்டுவாடா செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் அஇஅதிமுக காரங்களுக்கு டோக்கன், நாங்கள் டோக்கன் கொடுத்தெல்லாம் உங்களை நம்ப மாட்டோம், நீங்கள் காசை கொடுங்க அப்படின்னு சொன்ன செய்திகளாகவும், அந்த ஒரு ஒரு வாக்காளர்களுக்கு ஒரு வாக்குக்கு வந்து குறைந்தபட்சம் ஐயாயிரம் ரூபாய் அதிமுகவுக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட தெரிவு செய்யப்பட்ட அ அதிமுக வாக்குகள் இருக்கும் இல்லையா, இது இது இந்த பகுதி அதிமுக கோட்டை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரியான இடங்களில் வந்து விநியோகிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றது. நாளைக்கு முழுமைக்கும் நம்ம யாரும் அங்கே இருக்க மாட்டோம். அங்கே ஈரோட்டில் இருக்கின்ற கட்சிக்காரர்கள், ஈரோட்டில் உள்ளுக்கு இருக்கிறவங்க தான் இது எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் பட்டுவாடா பண்ணிடுவாங்க. இந்த இந்த சூழலில் தான் நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கியமான ஒரு நகர்வில் இருக்கின்றது. உறுதியாக நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் மாற்றுக் கட்சியில் நிற்கின்ற மாற்றுக் கட்சி புறக்கணித்த மாற்றுக் கட்சி வாக்காளர்கள் நமக்கு போகிற இடமெல்லாம் நம்பிக்கையோடு சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எங்களுடைய வாக்குகளை நாம் செலுத்துவோம், அவங்க காசு கொடுத்தாலும் சரி என்ன கொடுத்தாலும் சரி அதை வாங்கி கட்டு இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கோ அந்த கட்சிக்கோ ஒரு பொழுது நாங்கள் வாக்கு செலுத்த போகல. இன்னும் சொல்லப்போனால் இப்போ அங்கே இருக்கின்ற இது மினிஸ்டர் இருக்குல்ல இருக்கார் இல்லையா, திமுக மினிஸ்டர். இந்த திமுக மினிஸ்டர் தோற்று போனதுக்கு காரணமே இந்த ஆள் தான், இப்போ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறவர் தான். அப்போ அந்த பழைய பகையெல்லாம் வச்சுக்கிட்டு இடைத்தேர்தலில் விட்டுறலாம் அப்படிங்கிற அந்த சூழல்லையும் அதிமுக திமுக அமைச்சர் இருப்பதாகவும் செய்தி வந்திருக்கின்றது. அப்போது இதெல்லாம் பார்க்கும் பொழுது உறுதியாக இந்த ஒரு இந்த இந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையிலும் நாம் தமிழர் கட்சி களத்தில் சென்று மக்களை சந்தித்த பொழுது அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையிலும் நாம் தமிழர் கட்சி கட்டாயம் இந்த ஈடோ ஈரோடு இடைத்தேர்தல் களத்தை வெல்லும் என்று உறுதியாக நம்ம சொல்லலாம். இருந்த பொழுதும் இந்த இவர்கள் இருக்கு இல்லையா, பணப்பட்டுவாடா, கடைசி நேர இந்த போக்கு, இதையெல்லாம் பொறுத்து உறுதியாக ஆனால் நாம் தமிழர் கட்சி இந்த முறை வை வைக்கின்ற அடிங்கிறது வந்து ஈரோடு இடைத்தேர்தலுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தினுடைய தேர்தலுக்குமான ஒரு அடியாக இருக்கின்றது. உறுதியாக களத்தில் நாம் தமிழர் வெல்லும். மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.